இப்பொழுது எளிதான முறையில் விசிறு வலையை பயன்படுத்துவது எப்படி என்பதை நமது மாஸ்டர் மணி அவர்கள் விளக்கம் கூறுவார்.
என்ன போய் இதில் ஆ
எப் எப்படிண்ணா எடுக்கணும் இதை? ஃபஸ்ட்டு எப்படி எடுக்கணும், எப்படி பண்ணணும்?
ஒன்றும் இல்லை, நம்ம இப்படி விரித்து போட்டோமா சிக்கு இல்லாத எடுத்தோம்னா சரி.
ஆ ஆ ஃபஸ்ட்டு சிக்கல் இல்லாமல் எடுத்துடணும்.
எடுத்துட்டு எல்லாம் க கரெக்டாக ஒரே அளவு அந்த மாதிரி வந்த வாட்டி
ஆ ஆ எல்லாம் சேமா. ஆ
ஆரம்பத்துலேருந்து அப்படியே நம்ம கைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு முழம் கீழே விட்டு
ம் ம் ம்
இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு இந்த வலையில்
ஆ
இந்த கையில் போட்டிருக்கிறதால இதில் பாதி ஒரு பத்து இது அளவுக்கு இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டா சென்டரில் வந்து இவ்வளோ நிற்கணும்.
ஆ பின்னாடியும் வலை போட்டிருக்கீங்க.
ஆ பின்னாடி நம்ம கையில் இழுத்து போடுறோம்.
ம் பின்னாடி இருக்கிறத பின்னாடி போட்டுருக்கணும். அது இன்னொரு டைம் செஞ்சு காட்டுங்க.
ஆ
ஆ கீழே இருக்குது.
இப்படி கீழே இருக்குன்னா
ஆ
நம்ம கைக்கு தேவையான அளவு சுருட்டி கரெக்டாக ஒரு முழம் கேப்பு இப்படி இருந்தால் போதும்.
ஆ
இப்போ இந்த இந்த வலை வந்து இப்படி இருக்கிற வலையை எடுத்து இப்படி பேக் சைடு இப்படி பின்னாடி போட்டு இந்த வலையை அப்படியே மூணாக பிரிச்சுக்கணும்.
ஆ ஓகே. ஆ பின்னாடி போட்டுக்கணும். ம் ஓகே. ரைட் சைடு இருக்கிறத பின்னாடி போட்டுக்கணும்.
ஆமாம்,
லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு இருக்கிறது இருக்கட்டும். சென்டராக இருக்கிறத நம்ம கையில் பிடிச்சிக்கணும்.
கையில் பிடிச்சி அப்படியே விசிற வேண்டியது.
ம் விசிறுனா கரெக்டாக போகும்.
ஆ.
விசிறி காட்டுங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது பாறைலாம் இருக்குது. மீன் மேய்து தெரியுதே, அதோட பாறையும் தெரியுது. அப்படியே அசாமல் போட்டு விசிறு விசிறி விட்டுரு, விசிறு. கிட்ட போக போக போயிடும். ஐயோ, ஆனால் ஓடிடுது மீன். ஆ இங்கேருந்து விசிறு. ஏன்னா வலை தான் மாட்டிக்கிச்சா, மீன் மாட்டலையா?
இது துணி துவைக்கிற அந்த மாதிரி சாரு.
தூண்டிலையும் மாட்டல, வலையிலையும் மாட்டல.
மேக்ஸ்வெல் வந்திருக்கான்பா.
எடுக்குவா?
ஆ எடுங்க. ஆமாப்பா, வெற்றிகரமாக மீன் பிடிச்சாச்சு. அதிகபட்சம் விசிறு வலையில் வந்து தண்ணி குறைஞ்சா மட்டும் தான் பிடிக்கிறது லாபம் இல்லை.
ம்
அதிகமாக இருக்க பிடிக்கும் போதெல்லாம் ஒன்றும் செட் ஆகாது.
போடலாம். குண்டு வந்து வெயிட்டாக இருக்கணும்.
இங்கே ஒரு குட்டி மீன். No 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 no, நீங்கள் போங்க, தண்ணியில் போங்க. ஐயோ போயிட்டாங்க. இவங்களுக்கு தண்ணியில் விட்டுருவோமா?
ம் விட்டுருப்பாங்க. அதை ஒன்று முட்டையும் ஒரு நாலஞ்சா இருந்தால் கூட பரவாயில்ல.
ஆமாம், நீங்களும் தண்ணியில் போங்க. ஐயோ போட்டாங்க.